ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரும பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது அட்டபுயகர பாசுரம், அருமையான பதிகம். தோழியிடம் தலைவி தலைவனை பார்த்தவாறு சொல்கிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மைவண்ண நறுங்குஞ்சி குழல் விந்தாழ அப்படின்னு திருநெடுந்தாண்டகத்தில் வந்த மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். ஆனால் பெருமாளோட இந்த தலைவி சேரவில்லை, அவரை பார்க்கிறாள் தூரத்திலிருந்து. பாருங்க எப்படி இருக்கேன். முதல் பாசுரம். திரிபுரம் மூன்று எரித்தானும் மற்றை மலர்மிசை மேல் அயனும் வியப்ப, முருதிரை மாகடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க, எரியன கேசர வாழிய இற்றோடு இரணியன் ஆகம் இரண்டு கூறா, அறிவுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. ஒரு செலிப்ரிட்டி வராரு, கார்லேருந்து வரார். அவரை பற்றி ஒரு பொண்ணு கேட்குறா, இவர் இப்படி இருக்கார் இப்படி இருக்கார், அம்மா அவர் யார் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற தோழியை கேட்குறா. அந்த தோழி பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி இறங்கினவரே சொல்கிறார், நான் தான் அந்த பாப்புலர் ஃபிகர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாராம். ஆனால் அட்டபுயகரத்தேன் என்னாரே. அந்த பெருமாள் எப்படி இருக்கார்? திரிபுரம் மூன்று எரித்தானும் மற்றை மலர்மிசை மேலயனும் வியப்ப. உங்களுக்கு அர்த்தமாறுது. அதுக்கப்புறம் தி முறிதிரை மாகடல் போல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க, உலகமே வணங்குகிறது. எரியன கேசர, அந்த சிங்கத்தினுடைய பிடரி மயிரெலாம் இருக்கேன் அதெல்லாம் நெருப்பு மாதிரி இருக்குது. வாழிய இற்றோடு வாழை போன்ற பற்களோடு இரணியன் ஆகும் இரண்டு கூறா அறிவுருவாம் இவர் ஆர்கொல் என்ன. நரசிம்மனாக இருக்கிறாரே இவர் யார் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. இவர் யாராக இருக்கணும் அப்படின்னு தோழிகிட்ட கேட்குறார். ஆனால் அவர் காரில் போயிட்டே சொல்கிறார், நான் தான் அட்டபுயகரத்தேன் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தம் வருதா? பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திரிபுரம் மூன்று கெருத்தானும் மற்றை மலர்மிசை மேல் அயனும் வியப்ப, முருதிரை மாகடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க, எரியன கேசர வாழ் எயிற்றோடு இரணியன் ஆகம் இரண்டு கூறா, அறிவுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. வெண்திரள் வீரரில் வீரரொப்பார் வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர் கொல் தெரிக்க மாட்டேன், வந்து குறள் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த அந்தணர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி அந்தணர் போல் இருக்கும் இவர் யார் அப்படின்னு கேட்டால் நான் தான் அட்டபுயகரத்தேன்னு சொல்லிட்டு போகிறேன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் செம்பொன் கிழங்கு வலங்கை வாளி திஞ்சிலை தண்டொடு சங்கம் உள்வாள் உம்பர் இரு சிடர் ஆழியோடு கேடகம் ஒன்மலர் பற்றியற்றே, வெம்பு சினத்த அடல் வேழம் வீழ வெண்மறுப்பு ஒன்று வெண்மறுப்பு ஒன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. அர்த்தமானது உங்களுக்கு நினைக்கிறேன். அந்த பற்றியற் ஒன்மலர் பற்றியற்றே, காயில் பூ கூட வச்சுட்டுருக்கிறவர், ஆயுதமெல்லாம் இருக்குது, கேடகம்னு கேடயம் இருக்குது, ஒன்மலர் பற்றியற்றே. ஆஹா, எவ்வளோ அழகாக இந்த ஆயுதமும் மலரும் காட்சியளிக்கிறதுன்னு அதிசயப்படுறார். பற்றியற்றே வெம்பு நத் வெம் சாரி வெம்பு சினத்த அடல் வேழம் வீழ வெண்மறுப்பொன்று பறித்து இருண்ட அம்புதம், அம்புதம்னா மேகம் போன்றிருக்கும் இவர் யார் என்றான் அட்டபுயகரத்தேன் என்றாரே. படிக்கலாம் நினைக்கிறேன். செம்பொன் கிழங்கு வலங்கை வாளி திஞ்சிலை தண்டொடு சங்கம் உண்வாள் உம்பர் இரு சுடர் ஆழியோடு கேடகம் உண்மலர் பற்றியற்றே, வெம்பு சினத்த அடல் வேழம் வீழ வெண்மறுப்பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்ற போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. மஞ்சுயர் மாமணி குன்றம் ஏந்தி மாமழை காத்து ஒரு மாயானை அஞ்ச அதன் மறுப்பொன்று வாங்கும் ஆயர்கொல் மாயம் அறியமாட்டேன், வெஞ்சுடர் ஆழியும் சங்கும் ஏந்தி வேதமுன் ஓதுவார் நீதிவானத்து அஞ்சுடர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. அர்த்தம் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்த பாசுரம். கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும் மற்றை நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து நீண்ட மலைகளும் மாமணியும் மலர்மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அலைகடல் போன்றிவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. ரொம்ப அழகான பாசுரம் இது. இந்த வானவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறார். கலைகளும் ஆர்ட்ஃபுல் திங்ஸ், வேதம் நீதி நூல் கற்பகம் கற்பமும் அப்படின்னா கற்பக மரத்தையும் கொடுக்குறார். சொற்பொருள்தானும் மற்றும் நிலைகளும், அவளுக்கு அத்தாரிட்டி பொசிஷன் யார் எங்கே இருக்கணும்னு சொல்கிறதா நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து, நீர்மையினால் அவருடைய தன்மையினால் அவருக்கு இருக்கிற அந்த அத்தாரிட்டியில் கொடுக்குறான்னு கூட புரிஞ்சுக்கலாம். அவருக்கு அது கொடுக்கறதுக்கான தகுதி இருக்கிறது. அருள் செய்து நீண்ட மலைகளும் மா நீண்ட மலைகளும் மாமணியும், வேற ஒன்றும் இல்லை, மலைகள்னு அவர் தோளை சொல்கிறார், புஜத்தை சொல்கிறார். அந்த தோள்லாம் மலை மாதிரி இருக்குது, அதில் மாமணியும், அதில் மாலை போட்டுருக்கிற அதில் மணியெல்லாம் இருக்குது. மலர் மேல் மங்கையும், பூமி லட்சுமி பிராட்டி மார்பில் இருக்கிற அதையும் சங்கமும் தங்குகின்ற அலைகடல் போன்றிவரார்கள் என்ன, பெரிய கடல் மாதிரி தோற்றமளிக்கிற இவர்கள் இவர் யார் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. படிக்கலாம் நினைக்கிறேன். கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும் மற்றை நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து நீண்ட மலைகளும் பாவனியும் மலர்மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அலைகடல் போன்றிவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. எங்கனம் நாம் இவர் வண்ணம் என்னில் ஏதும் அருகிலம் ஏந்திழையார் சங்கும் மனமும் நிறைவும் எல்லாம் தம்மனவாகப் புகுந்து தாமும் பொங்கு கருங்கடல் பூவைகாயா போதவிழ் நீலம் புனைந்த பேகம் அங்கனம் போன்றிவரார்கள் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே.
நாம் இவர் வண்ணம் எண்ணில் எங்கனம் எண்ணில், வெறும் இல்லை இவரை பற்றி நாம் யோஜனை பண்ணினா ஒன்றும் ஒன்றும் தேரலை எங்களுக்கு, ஒன்று ஏதும் அருகிலம் எங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஏந்திழையார் சங்கும் மனமும் நிறைவும் எல்லாம் தம்மனவாக புகுந்து, ஏந்திழையார்னா அழகிய ஆபரணங்களை அணிந்திருக்கிற எங்களுடைய சங்குன்னா வள மனம் எங்களுடைய நிறைவு எல்லாம் தம்மனவாக புகுந்து அவற்றையெல்லாம் தன்னுடையதாக்கி கொண்டு விட்டார். புரிஞ்சுங்களா? அவரோட மனதை கவர்ந்தார், வளையலை கவர்ந்தார். அவர்களுடைய நிறைவுனா புரிஞ்சுதான், அவங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாமல் அவனுடைய பழக்க வழக்கிலிருந்து விலக்கி விட்டார் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். புகுந்து தாம் அவர் எப்படி இருக்கார்? பொங்கு கருங்கடல் பூவை காயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம், பெருங்கடல் மாதிரி இருக்குது. பூவை காயா காயாம்பூ போன்ற நிலம், அந்த அப்புறம் நீல கலரில் அதையெல்லாம் புனைந்திருக்கிற மேகம், அப்படி ஒரு மேகம் போன்று காட்சி அளிக்கிறார். மேகம் அங்கனம் போன்றிவரார்கள் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. படிக்கலாமா? எங்கனும் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அருகிலம் ஏந்திழையார் சங்கும் மனமும் நிறைவுமெல்லாம் தம்மனவாகப் புகுந்து தாமும் பொங்கு கருங்கடல் பூவைக்காயா பூதவிழ் நீலம் புனைந்த மேகம் அங்கனம் போன்றிவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. முழுசி வண்டாடிய தந்துழாயின் மொய்மலர் கண்ணியும் மேனியஞ்சாந்து இழியகோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன். ஓவி நல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும் ஏந்தெழில்லாகமும் தோளும் வாயும் அழகியதாம் இவரார்கள் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். முழுசி வண்டாடிய மொய் வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கிற குளிர்ந்த துழாய், குளிர்ந்த துளசி மாலை, அதில் மலர்கண்ணி மலர் மாலை, மேனி அஞ்சாந்து இழிந் மேனி அஞ்சாந்து இழிசிய கோலம், சந்தனம் பூசியிருக்கிற அந்த ஒரு அழகு, அதை நான் எவ்வாறு சொல்லுவேன்னு சொல்லிவிட்டார். மேற்கொண்டு ஓவிநல்லார் எழுதிய, நன்றாக ஓவியம் தீட்டக்கூடியவர்கள் எழுதிய தாமரை போன்ற கண்கள், அப்புறம் அழகு பொருந்திருக்கிற ஆகம் திருமேனி, அப்புறம் தோள் வாய், இப்படியெல்லாம் இருக்கிற இவர் யார் அப்படின்னா அட்டபுயகரத்தேன் என்னாரே அப்படின்னு முடிக்கிறார். ரொம்ப விசேஷமான பாசுரம். படிக்கலாமா? முழுசி வண்டாடிய தண்டுழாயின் மொய்மலர் கண்ணியம் மேனி அஞ்சாந்து எழுதிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன். ஓவி நல்லார் எழுதிய தாமரை அன்ன கண்ணும் ஏந்தெழில் ஆகமும் தோளும் வாயும் அழகிய தாம் இவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க வேதமுரைப்பர் முன்னீர் மடந்தை தேவி அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம் மற்று இவர் வண்ணம் என்னில் காவி ஒப்பார் கடல் எய்யும் ஒப்பார் கண்ணும் வடிவும் நெடியராய் என் ஆவி ஒப்பார் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. விண்ணோர்கள் எல்லா பக்கங்களிலும் இருந்து இவரை வணங்குகிறார்கள், வேதம் உரைப்பார்கள். முன்னீர் மடந்தையான லக்ஷ்மி பிராட்டி அவர்கிட்ட இருக்கா, அது அப்பா தூரத்துலேருந்து சேவிக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்புறம் அதிரி சங்கம் பஞ்ச பாஞ்சஜன்யம் ஒரு பக்கத்தில் இருக்குது, சக்கரம் இன்னொரு பக்கத்தில் இருக்குது. இவருடைய பற்றி இவரை பற்றி வண்ணம் என் இவர் இவரை பற்றி தான் சொல்லணும்னா அவர் எப்படி இருக்கார்? காவி ஒப்பார் கடலேயும் ஒப்பார், காயாம்பூ போன்று இருக்கிறார், கடலை ஒத்திருக்கிறார். கண்ணும் வடிவும் நெடியராய் நீண்ட கண்கள் உயர்ந்த திருமேனி அப்படின்னு புரிஞ்சுக்கோ. என் ஆவி ஒப்பார், என் ஆவியை போன்று இருக்கிற இவர் யார் போல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. படிக்கலாமா? மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க வேதம் உரைப்பர் முன்னீர் மடந்தை தேவி அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம் மற்ற இவர் வண்ணம் எண்ணில் காவி ஒப்பார் கடலேயும் ஒப்பார் கண்ணும் வடிவும் நெடியராய் என் ஆவி ஒப்பார் இவரார்கள் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சமும் தம்மதே சிந்தித்தேற்கு பஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்து ஒன்று பணித்ததுண்டு. நஞ்சம் உடைத்து இவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்பை அறிய மாட்டேன். அஞ்சுவன் மற்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. தஞ்சம் இவர்க்கு என் வளையும், என்னோட வலை அவர்கிட்ட போயிடுத்து, நில்லா நெஞ்சமும் என்கிட்ட இல்லை, என்னுடைய நெஞ்சும் அவர் பக்கத்தில் சென்று விட்டது. தம்மதே தம்மதே அவருடையது.
அதுக்கப்புறம் சிந்தித்தேற்கு யோஜனை பண்ணின எனக்கு வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்து ஒன்று ஒழித்ததுண்டு. என் பக்கத்தில் வந்தார், என்னுடைய இடையை பார்த்து ஏதோ சொன்னார். அப்போ தான் புரிஞ்சுது. நஞ்சம் உடைத்து இவர் நோக்கும் நோக்கும், இவரோட பார்வை சரியில்லை, இதில் ஏதோ விஷமத்தனம் இருக்குங்கிறது தான் அப்படி இருக்கார். நஞ்சம் உடைத்து இவர் நோக்கும் நோக்கம் நான் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன். யாருன்னு தெரியல எனக்கு. அஞ்சுவன் மற்ற இவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சமும் தம்பதே சிந்தித்தேர்க்கு வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்து ஒன்று பணித்ததுண்டு. நஞ்சம் உடைத்து இவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன். அஞ்சுவன் மற்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன் புகழ் சூழ்ந்த கச்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னி நன்மாமதில் மங்கைவேந்தன் காமரு சீர்கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் பொய்குந்தமே. தென்னவன்னா பாண்டிய ராஜாவை தான் சொல்கிறார். தொண்டையர்கோன் வணங்கும் பாண்டியன் தொண்டையர்கோனால் வழங்கப்படும் இந்த பெருமாள் சொல்ற. அப்புறம் வைரமேகன் அப்படி ஒரு ராஜா தன்வலி தன் புகழ் சூழ்ந்த கட்சி தன்னுடைய செல்வத்தை தன்னுடைய பராமரிப்பில் அவர் அதாவது வைரமேகன் என்பவனுடைய பராமரிப்பில் இருக்கிற அட்டபுயகரம் அது காஞ்சிபுரத்தில் இருக்குங்கிறதுனால கஞ்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை. இதெல்லாம் உங்களுக்கு புரியுறது. இந்த செஞ்சொல் மாலை கலிகன்றி குன்றா இன்னிசையால் குறையாத இன்னசையோடு சொல்லப்பட்ட இந்த செஞ்சொல் மாலை ஏத்தவல்லார்க்கு இடம் வைகுந்தமே அப்படின்னு முடிக்கிறேன். படிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு? மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னீனன் மாமதில் மங்கைவேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றாயின்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.